என்ன இந்த ஆள் வேற இந்த நேரத்துல கால் பண்றான்? ஹலோ சொல்லுங்கண்ணா.
டேய் தம்பி, உன் மனசுல என்ன தான் நினச்சுக்கிற? ஏன்பா ரெண்டு லட்ச ரூபா வாங்கி மூணு வருஷம் ஆகுது, இன்னும் வட்டியும் தரல அசலும் தரல.
அண்ணா அண்ணா புரியுதுண்ணா புரியுது, நான் குத்துறேண்ணா, ஒரு ரெண்டு நாள் டைம் நான் குத்துறேண்ணா.
உனக்கு ரெண்டு நாள் மட்டும் தான் டைமு, அதுக்குள்ள நீ கொடுத்துட்ற. இல்லைன்னா உன் சொந்தக்காரங்கெல்லாம் கால் பண்ணி அசிங்கப்படுத்தி.
ஐயோ அண்ணா அண்ணா அதை மட்டும் பண்ணா நான் குத்துறேண்ணா, ரெண்டு நாள் மட்டும் நான் குத்துறேண்ணா நான்.
ஆ சரி, ஃபோனை வை.
ஆ ஓகேண்ணா.
என்னடா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை ChatGPT, தெரியாதனமா அவன் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டேன். டெய்லி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கெஞ்சி நிற்கிறான் என்ன.
அவன் உன்கிட்ட கெஞ்சலடா, உன்னை திட்டுறான்.
அதான் திட்டுறான் தெரியுது, ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்கணும். நீ தான் எல்லாத்துக்கும் ஒரு வழி சொல்லல, இதுக்கு ஒரு வழி சொல்ல.
வழியா ரைட்டா போயிட்டு லெஃப்ட் சைடு.
ஏன் அதோ இதோ ஒரு வழி, இதை சொல்ல வேண்டியது தானே. சீரியஸா பேசுனீங்கன்னா என்ன comedy பண்ணுகிற நீ? பணம் வேற கையில இல்ல மச்சான், அதான் ஒரு நல்ல ஐடியாவா சொல்றா நீ.
நல்ல ஐடியாவா? ஒரு செம்ம ஐடியா உனக்கு அது ஒருத்தன் போறான்ல, அவன் கயித்துல ரெண்டு சவர செயின் இருக்கு.
இருக்கா சொல்றா. ஆமா, ஏய் அது தப்புடா.
போய் யாரு
அது
தப்ப சரியா செஞ்சா எதுவுமே தப்பு இல்லை. போய் யார நீ இறங்கி யாரே கபிலா, இது நம்ம காலம். போ.
ஆனா எவ்வளவு தைரியம் தான் ஒரு போலீஸ்காரன் செயினே இருக்கு வருவ. இந்த ஏரியா டிசிடானா?
ஐயா கையை கொஞ்சம் கொடுங்க ஐயா. ஐயா தப்பு பண்றவனோட தப்பு பண்ண தூண்டுறவன் தானே தண்டனை அதிகம்.
ஆமா.
தப்பு பண்ண பிடிங்க ஐயா.
இவனா? இவனு ஒண்ணும் பண்ண முடியாதாடா.
ஐயா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவன் தான் ஐயா.
டேய் அவன் ஏஐடா, அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
என்னங்க ஐயா அப்படி பண்றீங்க? என்ன கோத்து விட்டான் ஐயா அவன்.
அவனுக்கும் சேர்த்து நீயே கம்மி என்ன வா.
ஐயா.
புடிங்க சார், புடிச்சு ஜெயில போடுங்க சார். இந்த நாயில களி தூணாத புத்தி வரும். என்னையா கோத்து விடுற? போய் கம்பி என்றா போடா.
யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு.